வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம அந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1ல் இருக்கிற இலக்கணம் குற்றியலுகரம் குற்றியலிகரம் பாடத்துக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த அட்டவணை கொடுத்து அதில் குற்றியலுகர அடிப்படையில் வகைப்படுத்துக சொல்லியிருக்காங்க. நெடில் தொடருக்கு நேராக காசு, ஆயுத தொடருக்கு நேராக எஃகு, உயிர் தொடருக்கு நேராக ஆறு, ஏடு, விறகு. அடுத்து வன் தொடருக்கு நேராக 8, உலக்கு, மென் தொடருக்கு நேராக பந்து, கரும்பு, இடைத்தொடருக்கு நேராக கொய்து. அந்த அதில் எழுதிக்கோங்க. அடுத்து பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக்கால ஃபஸ்ட்டு பசு, வீடு, ஆறு, கரு இருக்குது, அதில் கரு. ரெண்டாவதுக்கான ஆன்சர் வந்து பஞ்சு. அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் வந்து அது. நாலாவதுக்கான ஆன்சர் வந்து அரசு. அடுத்து அஞ்சாவதுக்கான ஆன்சர் எஃகு. அடுத்து குருவினா நமக்கு ரெண்டு குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் குருவினாக்கான ஆன்சர் 18ஆம் பக்கம் இருக்குது. ரெண்டாவது குருவினாக்கான ஆன்சர் 20ஆம் பக்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் 18ஆம் பக்கம் இருக்குது பாருங்கள். தனக்குரிய ஓசையில் ஒலி குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு காசு, எஃகு, பயிறு. அந்த எடுத்துக்காட்டு முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது குருவினா பாருங்கள். ரெண்டாவது குருவினா குற்றியலுகரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் லாஸ்ட்டில் பாருங்கள், தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து குற்றியலுகரம், அது வரைக்கும் குற்றியலுகரம் இரண்டு இடங்களில் மட்டும் வரும். அதுக்கு மேலே வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு பின்னாடி புக், அடுத்து பின்னாடி இலக்கணத்துக்கு பின்னாடி புக் பேக் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அட்டவணை கொடுத்து அதில் ஆன்சர் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அட்டவணைக்கு ஆன்சர் எதை, யார், என்ன. அடுத்து வந்து கீழே அந்த பொருத்தமான திணையை எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் உயர்திணை, ரெண்டாவதுக்கு அக்ரிணை, மூன்றாவதுக்கு உயர்திணை. அடுத்து வந்து அடுத்த பக்கத்தில் உயர்திணை அக்ரிணையை நமக்கு வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு சொற்களை விரித்து எழுத சொல்லியிருக்காங்க. முக்கணினா மா, பலா, வாழை. அடுத்து முத்தமிழ்னா ஏற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். நாற்றிசைனா கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. ஐவகை நிலம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்து அறுசுவை வந்து இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு. நெக்ஸ்ட்டு கீழே வந்து மதகு, தந்தி, குதிரை. அதை பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி மழலை பேசும் மொழி அழகு, ரெண்டுக்கும் மொழி மொழி எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவதுல வந்து ஆன்சர் நடை, மூணாவதுக்கு ரெண்டுலேயுமே சொல் தான். அடுத்து நாலாவதுக்கு வந்து நடை, அஞ்சாவதுக்கு வந்து வழக்கு. அந்த நாலாவதுக்கு வந்து நடை கிடையாது, நட, நா ட, நடன்னு போட்டுக்கோங்க, தப்பாக எழுதியிருக்காங்க.